ஏன் மகளை கொல்லவில்லை என்பதற்கு அவர் சொல்லுகிற காரணம், உன் மூலம் எனக்கு ஒரு வாரிசு வேண்டும், அதனால் உன்னை கொல்ல மாட்டேன். இந்த பேர பிள்ளை எவனுக்கோ பிறந்தது, அது என் சொத்துக்கு வாரிசாக இருப்பதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அந்த குழந்தையை கொல்ல போகிற இடத்தில் நமக்கே பதைப்பு ஏற்படுகிறது. என்ன நடக்குமோ என்கிற ஒரு பதற்றம் உருவாகிறது. பிறகு அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு மருத்துவமனையில் வந்து காப்பாற்றப்படுகிறார். அந்த இடத்திலே கதாநாயகன் பேசுகிற வசனம், உனக்கு என்ன வயசு? 63. இது எத்தனாவது அட்டாக்? ரெண்டாவது அட்டாக். இன்னும் எவ்வளவு நாள் நீ உயிரோட இருக்க போற? சில வருஷங்கள் தான். ஏன் இப்படி ஆனந்தம் தெரியல? உனக்கு அசிங்கமா இருந்தா நீ போய் சாவு என்று சொல்லுகிற அந்த வசனம் இந்த சாதிய சமூகத்திற்கு சவுக்கால் அடிக்கிற வசனங்களாக இருக்கின்றன. ஆணவ கொலையை நியாயப்படுத்துகிற சாதிவாத கும்பலுக்கு புத்தி புகட்டுவதாக இருக்கிறது. பயாலஜிக்கலா, லீகலா, டெக்னிக்கலா எல்லா வகையிலும் இந்த பேரப்பிள்ளை, இந்த குழந்தை உன்னுடைய பேரன், இதை நீ ஏற்றுக்கொள் என்று சொல்லுகிற அந்த பிறகு சரத்குமார் அவர்கள் மனம் திரும்பி அந்த தம்பதிகளை ஏற்றுக்கொள்வது, பேரனை ஏற்றுக்கொள்வது என்கிற அந்த காட்சி நம் அனைவருக்கும் ஆறுதலை தருவதாக இருக்கிறது, மன நிறைவை தருவதாக இருக்கிறது. ஒரு செய்தியை எப்படி திரைமொழி மூலம் சொல்ல முடியும், அழுத்தமாக சொல்ல முடியும், இன்றைய தலைமுறையை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் சொல்ல முடியும் என்பதை இந்த திரைப்படத்தின் மூலம் கீர்த்திவாசன் மிக அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப Pradeepranganathan அவர்களின் நடிப்பும் அவருக்கு துணை நின்ற அத்தனை பேருடைய நடிப்பும் மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது. இவர்களின் கைகளில் தான் இந்த திரையுலகம் இப்போது இருக்கிறது என்பதை எண்ணி பெருமைப்படுகிறேன். இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.